வணக்கம், K R M என்டர்பிரைசஸ்லேருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். நாங்கள் ரெண்டு விதமான மருந்து வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கால்நடைகளுக்கும் மற்றும் பறவைகள் கோழிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறோம், லவ் பேர்ட்ஸ்க்கும் பண்ணுறோம். இந்த ரெண்டு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று IMMUNITY BOOSTER, இன்னொன்று cough syrup. ஸோ ரெண்டு மருந்து தான் ரெடி பண்ணுறோம். சார் வந்து பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கியிருக்காரு. ஆர்டர் நான் அனுப்பி கொடுத்துட்டேன். அவருடைய பர்சனல் அட்ரஸ் எதுவும் இதில் ஷோ பண்ண முடியாது. ஸோ அதனால் அப்படியே அனுப்பிச்சிருக்கேன். அவர் வந்து பார்த்தோன்னா பத்தொம்போது செப்டம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது அனுப்பிச்சிருக்காரு, மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. மெடிசன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டேன். திருப்பி செகண்ட் ஆர்டர் கொடுக்கும்போது தான் நான் கேட்குறேன். அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, அதை நீங்கள் கேளுங்க.
இந்த ஒன் மந்த் யூஸ் பண்ணேன் சார். இந்த ஒன் மந்த்தில் நல்ல குட் ரிசல்ட்டு. கோழி வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இரைய எடுத்தது. கோழி நல்லா பெருசாக இருக்குது. அந்த சளி காய்ச்சல் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் ஆகிருக்கு. இந்த மறுபடியும் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கோழியும் நல்லாயிருக்கும். நோய் தட்டுப்பாடு கம்மியாக இருக்குங்க.
ஃபஸ்ட்டு டெய்லி வந்துட்டு ஒரு ட்ராப்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மூடி வந்துட்டு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். அது ஃபுல்லாக எல்லா கோழிகளும் சாப்பிடும். அப்படி இருக்கும்போது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து சளி தாக்கப்பட்ட ஒரு கோழி இருந்துச்சுன்னா அந்த கோழிக்கு டைரெக்டாக பெரிய கோழியாக இருந்துச்சுன்னா அந்த மூடியில் வந்துட்டு ஒரு ஆஃப் மூடி எடுத்து காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையில் கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கோழி நல்லா ரெக்யூர்ட் ஆகிருக்கு. சின்ன கோழியாக இருந்துச்சுன்னா அதில் ஒரு பாதி எம்எல் டென் எம்எல் மாதிரி கொடுப்பேங்க. நல்ல ரிசல்ட் இருந்தது. மறுபடியும் வாங்கணும்னு தோணுது, வாங்கிட்டுருக்கேன்.
சாருக்கு ரொம்ப நன்றி அவருடைய ஃபீட்பேக் ஷேர் பண்ணதுக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் நோய் வரத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா ஹியூமன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அதனால நோய் வராது. இன்கேஸ் கிளைமேட் சேஞ்சஸ் ஆகுது, மழை பெஞ்சிருக்கு, அந்த தண்ணியை குடிச்சிட்டு ஏதாச்சும் லைட்டாக அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா உடனே நீங்கள் வாய் வழியாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இதுதான் அந்த IMMUNITY BOOSTER. இது மாதிரி தான் இருக்கும். ஸோ சாருக்கு இன்றைக்குமே நான் மெசேஜ் போட்டிருந்தேன், இப்போ எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு.
சார் மருந்து கொடுத்ததுக்கப்புறம் கோழிக்கு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க, நல்லாயிருக்கு. இரை சாப்பிட்டுட்ருக்குங்க.
ஸோ இது மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு வாட்டி வாங்குறீங்கனாலுமே அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஒன்றரை மாதம் வரும், கோழியினுடைய அளவு பொறுத்து மாறுபடும். இப்போது ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா அது மாதிரி உங்களுக்கு செலவாகும். இதனால் கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழப்புன்றது இருக்காது. ஸோ உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஒரு கோழி இறந்து போச்சுனாலுமே நம்மளுக்கு முந்நூறுரூவாலேருந்து ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு லாஸ் ஆகும். ஸோ இதுவே சண்டை சேவல் வச்சுருக்காங்கன்னா அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ரீடை பொறுத்து அதனுடைய தரத்தை பொறுத்து நம்மளுக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸஸ் ஆகும். ஸோ இந்த மருந்து உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா உடனே ரெக்கவரி ஆகிடும். காலையில் ஒரு வேளை, பொழுதுக்கு ஒரு வேளை கொடுத்தாலுமே போதும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பத்து வீடியோ கிட்ட கொடுத்துருக்கேன் கஸ்டமருடைய ஃபீட்பேக் வீடியோ. இதுக்கப்புறம் ஒன் பை ஒன் பை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனையும் மற்றவங்களுடைய ஃபீட்பேக்கையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். முழுக்க முழுக்க இது வந்து பார்த்திங்கன்னா iyarkai mooligai தான். எந்த விதமான கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணல. இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுக்கும் உங்களுக்கு வராது. காஸ்ட் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு நீங்கள் வந்து ஒரு தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுறது ஒர்த்தாக தான் இருக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டாகவும் இருக்கும். vellaikazhichal அதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் எதுவும் இருக்காது. இதை நீங்கள் யூஸ் பண்ணாலுமே எதுவும் வேக்சின் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. வெயிட் லாஸாக இருக்குது, sukka அடிக்குது, pigeon ரேஸ் pigeon இது எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். இது மூலிகை மருந்துன்றதுனால கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவ் அப்படின்ற மாதிரி இருக்காது. ஒரு ஒன் வீக் எடுத்துக்கும் டைமு. நீங்கள் முன்னாடி இருந்தே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நோயே உள்ளே வராது. உங்களை பண்ணையை நிர்வகிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் பொருளை அனுப்பிச்சி கொடுப்போம். ப்ளஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிக் கொடுப்போம். Thank you.